பிறப்பு ஜாதகத்திலே நிலைத்து ஓரிடத்தில் இருக்கக்கூடியதான அந்த நவ கிரகங்களை அதே நவகிரகங்கள் சுற்றி சுழன்று வரும் பொழுது யார் யாரை சந்திக்கிறார்கள், யார் யாரை நெருங்கி வருகிறார்கள், எந்த கிரகம் எந்த கிரகத்தை நாடி வருகிறது என்கின்றதான தன்மையை கண்டு அதை கொண்டு இந்த சமயம் இப்போ இது நடக்கும். பிருகுநந்தி நாடியில் போய் நம்ம ஒரு அமைப்பில் ஒரு ஆண்மகனோ ஒரு பெண்மகளோ திருமணம் என சொல்லி கேட்கும் பொழுது அந்த திருமணத்துடைய தரம், இந்த வார்த்தையை நான் மீண்டும் இங்கே சொல்கிறேன், quality of his or her marriage life. இந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கை, பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும், இந்த ஆண்மகனுடைய திருமண வாழ்க்கையானது எப்படி போகும், அதை நிர்ணயம் செய்வது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடுகள் செவ்வாய் தான். மனைவியை பற்றி பேசணும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னா நாங்கள் சுக்கிரனுக்கு போவோம். முதல் சுற்றிலே பனிரெண்டு வருடங்களிலே அந்த குருவானவர் ஒவ்வொரு வீடாக சுற்றி சுழன்று வரும் பொழுது சில பல கிரகங்களை சந்திச்சிருப்பார், சில சுப அசுப விளைவுகளை தந்திருப்பார். இதையவே ஒவ்வொரு சுற்றுக்கும் தருவார்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஜாதகர் யார், ஆனா பெண்ணா, வயது என்ன, நிலைப்பாடு என்ன, இப்போ இவர் ஒரு ஃபேமிலி மேனா, இதெல்லாமே பார்க்கணும். பார்த்துட்டு அதை வைத்து நாங்கள் என்ன செய்வோம், அழகாக நாங்கள் ப்ரெடிக்ஷன் கொடுப்போம், கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். sitharyugam சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு Pazhani யிலிருந்து brighu prabhakaran. பிருகுநந்தி நாடி இது ஒரு ஜோதிட முறை. ஜோதிடம் வந்து ஒரு மிகப்பெரிய சமுத்திரம். அதில் வந்து அந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதான அமைப்புகளிலே மிக நிறைய முறைகள் இருக்குது. அதிலே ஒன்று பிருகுநந்தி நாடி. அந்த அமைப்பிலே இந்த பிருகுநந்தி நாடியுடைய அந்த வெரி பேஸ், அதனுடைய ஒரு அடிப்படை, ஒரு ஆழம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதிகபட்சம் இங்கே வந்து ஜென்ம லக்னத்திற்கு முக்கியத்துவம் தருவதில்லை. பிறந்த காலத்து கிரகங்கள், அந்த பிறந்த காலத்து அந்த கிரகங்களை கோச்சார கிரகங்கள் நாடி வருவதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய சுப அசுப பலன்கள், இதுதான் நாடி அப்படிங்கிறது. மிருகுமா முனிவர் தந்ததாக சொல்கிறாங்க. அந்த மகா ரிஷி, அந்த மகரிஷி வந்து இதை வந்து அவருடைய கணிப்பில் இப்படி எடுக்கலாம் என சொல்லி தந்திருக்கிறாரு. தசாபுத்திகளுடைய அமைப்பை சம்பந்தமே இல்லாமலும் பல நிகழ்வுகள் நிகழ்வதை இந்த பிருகுநந்தி நாடி மூலமாக நாங்கள் கண்டிருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். சரிங்களா? அதாவது தசாபுத்தி அவசியம் வேணும். அந்த தசாபுத்தியோட இது வந்து உடன் இருந்து இந்த கோச்சாரம் பலன் தரும் என சொல்வது ஒரு கூற்று. நான் அதை மறுத்து பேசலை. பல இடங்களிலே இப்படி கூட சொல்லலாம், ஒரு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தைந்து விழுக்காடுகள், எண்பது விழுக்காடுகள் கூட தசாபுத்திக்கும் அந்த கோச்சாரத்திலே கிரகங்கள் ஒன்றை ஒன்று சந்திப்பதன் மூலமாக ஏற்படக்கூடியதான சுப அசுப விளைவுகளுக்கும் சம்பந்தமில்லாமல் இருக்குது. அதை வந்து நாங்கள் நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது தசாபுத்திக்கும் நிகழ்வுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறதையும் நாங்கள் பார்க்க முடியுது. சில இடங்களிலே தசாபுத்தியும் கோயின்சடாகி வருது. அந்த உண்மையை நம்ம எடுத்து தான் ஆகணும், சொல்லி தான் ஆகணும். அந்த தன்மையில் இந்த பிருகுநந்தி நாடி என்பது பெங்களூரிலே வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு அஸ்ட்ராலஜர் திரு ஆர்ஜி ராவ் அவர்களுக்குத்தான் இது வந்து கிரந்தங்கள் வடிவத்திலே கிடைக்கப்பெற்றது. அவர் அதை டெவலப் பண்ணி புத்தகமாக வெளியிட்ட போது அதை அறிந்து அதை கண்டு அவரிடத்திலே சென்று இதனுடைய பேஸ் என்ன, இதனுடைய உண்மையான விசேஷமான தன்மைகள் என்ன என சொல்லி அறிந்து வந்து அந்த குருநாதர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைத்தது பிருகுநந்தி நாடி. அந்த தன்மையிலே தாராபுரத்திலே ஐயா குரு ராமசுப்பு ஜோதிட ஆராய்ச்சி மையம், அதை நாங்கள் இங்கே சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா நாங்கள்லாம் அங்கு வந்து அந்த குருகுலத்திலே படித்த மாணவர்கள் என சொல்வதில் எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு பெருமை. அந்த தன்மையிலே பிருகுநந்தி நாடி தமிழகத்திற்கு தரப்பட்டது தாராபுரத்தில் இருந்து தான். அவங்க தான் கொடுத்தாங்க. அந்த குரு ராமசுப்பு ஐயா ஜோதிட ஆராய்ச்சி மன்றம் தலை அந்த அமைப்பில் வந்து எல் துரைசாமி எல்டி என சொல்லி அனைவராலும் ஒரு அன்போடு பக்தியோடு அழைக்கப்படக்கூடியதான எல் துரைசாமி ஐயா எல்டி ஐயா அந்த பிருகுநந்தி நாடியை மிகச்செம்மையாக எங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப விசேஷமாக ஆழமாக போய் அதில் இருக்கக்கூடிய செய்திகள் அந்த நுணுக்கங்களெல்லாம் எடுத்து எங்களுக்கு தந்து எங்களை வளர்த்தவர் எல் துரைசாமி ஐயா, எல்டி ஐயா. அதை சொல்லித்தான் ஆகணும். அந்த தன்மையில் இந்த பிருகுநந்தி நாடி என்பது பேசிக் என்னென்னா நவகிரகங்கள் பெர்த் சார்ட்டில் அதுக்கு வந்து நேட்டல் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நவகிரகங்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அதே கிரகங்கள் சுற்றி சுழன்று வரும் பொழுது அந்த கிரகங்களுக்கு டிரான்சிட் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது பிறப்பு ஜாதகத்திலே நிலைத்து ஓரிடத்தில் இருக்கக்கூடியதான அந்த நவ கிரகங்களை அதே நவகிரகங்கள் சுற்றி சுழன்று வரும் பொழுது யார் யாரை சந்திக்கிறார்கள், யார் யாரை நெருங்கி வருகிறார்கள், எந்த கிரகம் எந்த கிரகத்தை நாடி வருகிறது என்கின்றதான தன்மையை கண்டு அதை கொண்டு இந்த சமயம் இப்போ இது நடக்கும், இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு சுபபலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு சில பிரச்சனைகளும் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது, நீங்கள் உங்களை வந்து ரொம்ப கவனமாக வைத்து தற்காத்து கொள்ள வேண்டும் என சொல்லி வழிப்படுத்துவது பிருகநந்தி நாடி. ஆக லக்னம் என்ற தன்மையை விட இந்த இடத்திலே கிரக காரகத்துவத்துக்கு நிறைய முக்கியத்துவம் தருவோம். அதுதான் அந்த பிருகுநந்தி நாடியினுடைய ஸ்பெஷாலிட்டி. ஒரு உதாரணம், ஒரு மகர லக்னம் அப்படின்னு ஒரு லக்னத்தை எடுத்துக்கிற போது, இது வந்து பராசரர் முறை அப்படின்னு கூட சொல்லலாம். மகர லக்னம் சொல்லி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிற போது அங்கே லக்னம் என்ற ஒரு அமைப்பு வந்துட்டாலே பாவம் வந்துடும். அப்போ ஒன்றாம் பாவாதிபதி லக்னாதிபதி யாரு, இரண்டாம் பாவாதிபதி யாரு, ஐந்து எட்டு பத்து பன்னிரெண்டு, இந்த மாதிரி அந்த பாவாதிபதிகள் அந்த வீடுகளை சொல்லி சொல்லணும். இப்போ மகர லக்னம் மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி குரு பகவான். இந்த மூன்று பன்னிரெண்டுக்கு அதிபதியான குரு எங்கே இருக்கார், யார் சாரத்தில் இருக்கார், அந்த குரு பகவானுக்கு நட்சத்திரம் தந்தது யார், அவர் எந்த பாவாதிபதி, இது ஒரு ஆய்வு. இதை நான் ஒருபோதும் குறையாக சொல்வதில்லை. இது ஒரு ஆய்வு போயிட்டுருக்கு. இங்கே பிருகுநந்தி நாடியில் நாங்கள் என்ன செஞ்சிருவோம்னா, லக்னத்துக்கு பிரியாரிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால ஜாதகம் ஆனா பெண்ணா, ஜாதகம் ஆண் என்றால் நேராக குருவுக்கு போயிடுவோம். குரு தான் அந்த ஜாதகர். குரு எங்கே நிற்கிறார், குரு யாரோடு சம்பந்தத்தில் இருக்கிறார், இந்த வார்த்தையில நல்லா புரிஞ்சுக்கணும். குரு எங்கே இருக்காரு, நவகிரகங்களிலே அந்த குரு பகவான் தன்னை தவிர மற்றைய எட்டு கிரகங்களிலே எவரோடு பிறப்பிலேயே சம்பந்தத்தில் இருக்கிறார், தொடர்பில் இருக்கிறார், அதை வைத்து அந்த ஜாதகருடைய குணாதிசயங்களை கூட கணிக்க முடியும். எந்த மாதிரியான ஒரு தன்மையில் அவர் தன்னை வெளிப்படுத்துவார், எந்த மாதிரி ஒரு அமைப்பிலே இந்த சமூகத்திலே அவர் வலம் வருவார். ஒரு உதாரணம், கல்வி உண்டா அவருக்கு? கல்வி உண்டுன்னா என்ன மாதிரி கல்வி? அடிப்படையான குறைவான கல்வியா, மிக உயர்ந்த கல்வியா, இரண்டு மூணு பட்டங்கள் பெறக்கூடியதான தன்மையா, ஆராய்ச்சி கல்வியா, எந்த மாதிரி அமைப்பில் அவர் போவார்? தொழில், தொழில்னா என்ன தொழில்? சுய தொழிலா, அடிமை தொழிலா, அரசல் அடிமையா, சுய அமைப்பில் வந்து ஒப்பந்தத்தில் செய்யக்கூடியதான தொழிலா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அடிப்படையாக ஒரு ஆணின் ஜாதகத்திலே குருவை எடுத்துக்கொண்டு மற்றைய கிரகங்களுடைய காரகத்துவம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் ஒப்பிட்டு பார்த்து பலன் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு பிருகுநந்தி நாடி. அடுத்ததாக உள்ளூரிலே ஜீவனமா, வெளியூரா, வெளி மாநிலமா, வெளிநாடா, இதெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். அதெல்லாம் வந்து மிக அழகாக எளிதாக எடுத்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பிற்கு எங்களுக்கு மிக குறிப்பாக அது எனக்கு கை கொடுத்து உதவுவது பிருகுநந்தி நாடி. அதேபோல் திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இவருக்கு இந்த பிறவியில் திருமணம் உண்டா இல்லையா, திருமணம் உண்டு என்றால் அந்த திருமண வாழ்க்கையினுடைய தரம் என்ன, quality of the marriage life, சரிங்களா? அதாவது ஒரு ஜாதகர் மிகப்பெரிய அளவில் கல்வி அறிவு பெற்றிருக்கலாம், ரொம்ப வி விசேஷமான ஒரு தொழிலில் இருக்கலாம், பெரிய ஒரு சம்பளம், நல்ல ஒரு லக்ஸரியான லைஃபு, அது வேறு. அவருடைய பர்சனல் லைஃபு, அந்த மேரேஜ் லைஃப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேரேஜ் லைஃப்பை பற்றி அவங்க கேட்கும்போது அங்கே மங்களம் அப்படிங்கிறது செவ்வாய். அதான் காரகத்துவம், கிரகங்களுடைய காரகத்துவம். இப்போ இதை நான் வேறு விதமாக சொல்கிறேன். இப்போ பராசரர் மெத்தடில் அந்த அமைப்பில் போய் நம்ம உள்ளே பார்க்குறோம்னா, லக்னத்தை எடுத்து லக்னத்துக்கு இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம், ஏழு கலத்தரம், பதினொன்று கூட அபிலாஷைகள் பூர்த்தி ஆகிற இடம், அந்த மாதிரிலாம் சொல்லி எடுத்து ரெண்டு ஏழு பதினொன்று இதெல்லாம் நாங்கள் செக்கப் பண்ணுவோம், பார்ப்போம். நான் இல்லைன்னு சொல்லலை, அது வேறு. பிருகுநந்தி நாடியில் போய் நம்ம ஒரு அமைப்பில் ஒரு ஆண்மகனோ ஒரு பெண்மகளோ திருமணம் என சொல்லி கேட்கும் பொழுது அந்த திருமணத்துடைய தரம், இந்த வார்த்தையை நான் மீண்டும் இங்கே சொல்கிறேன், quality of his or her marriage life, இந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கை பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும், இந்த ஆண்மகனுடைய திருமண வாழ்க்கையானது எப்படி போகும், அதை நிர்ணயம் செய்வது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடுகள் செவ்வாய் தான். மனைவியை பற்றி பேசணும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னா நாங்கள் சுக்கிரனுக்கு போவோம். இங்கே நல்ல வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். மனைவியை பற்றி சொல்லுங்கள், அவங்க படிச்சிருப்பாங்களா, உத்தியோகத்தில் இருப்பாங்களா, எப்படி குடும்பம், நல்ல குடும்பமாக வருமா, கலப்பு திருமணத்தின் மூலமாக கூட மனைவி வருவாளா, அந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும் பொழுது நாங்கள் நேராக சுக்கிரனை போய் ஆராய்ச்சி செய்வோம். அந்த ஜாதகத்திலே சுக்கிரனுடைய நிலைப்பாடு என்ன, அந்த சுக்கிரன் பிறப்பிலேயே மற்றைய கிரகங்களிலே எந்தெந்த கிரகங்களோடு தொடர்பிலே இருக்கிறார், அதை வச்சு நாங்கள் என்ன செய்வோம், அந்த மனைவியினுடைய கேரக்டர், மனைவியினுடைய ஒரு சில அந்தஸ்துகள், அதை பற்றியெல்லாம் பேசலாம். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அது செவ்வாய் தான். அதை முற்றிலும் சொல்லக்கூடியவர் ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ செவ்வாய் தான். இந்த இடத்துல பெண் ஜாதகத்திலே செவ்வாய்க்கு கனம் உண்டு. ஏன்னா திருமணத்துடைய அந்த ஒரு தரம், அந்த குவாலிட்டியை சொல்பவரும் செவ்வாயே, கணவனை சுட்டுவதும் செவ்வாய் தான். அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்கறது செவ்வாய்.
அந்த செவ்வாய் என்ன செய்யுது, எங்கே இருக்கார், ஜென்மத்தில் பிறப்பில் எந்தெந்த கிரகங்களோடு தொடர்பில் இருக்கார், அதை வைத்து அந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கையையும் கணவனுடைய செய்திகளையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறது பிருகுநந்தி நாடிங்கிற நாங்கள் சொல்கிறோம். அந்த அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகம் வருது. இந்த ஜாதகத்துக்கு திருமணங்கிற அமைப்பு முதல்ல எப்போ வரும்? கோச்சாரத்தில் திருமணத்திற்கு குருவிற்கு மிக நிறைய பங்குண்டு. குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துக்கு திருமணத்தை நிகழ்த்தி தரக்கூடியதான அந்த சூழலை பிருகுநந்தி நாடி மூலமாக கண்டு இந்த காலகட்டத்தில் இத்தனையாவது வயதிலே இந்த ஜாதகத்துக்கு திருமணமாகும் அப்படின்னு சொல்லுவோம். அதிலே மிக விரைந்து திருமணம் நடப்பது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இருபத்தோரு வயசில் ஒரு பொண்ணுக்கு திருமணம் ஆகுது. அங்கே காட்டும் இந்த ஜாதகத்துக்கு எளிமையாக திருமணம் ஆகிடும், இள வயதிலேயே திருமணம் ஆகிடும். இவர்களுக்கு தாமத திருமணம், இவர்களுக்கு மிக தாமத திருமணம் அப்படிலாம் காட்டும். அந்த ஜாதகமெல்லாம் என்னுடைய பார்வைக்கு வரும்பொழுதே ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கடந்திருப்பாங்க. அப்போ ஏன் இவங்களுக்கு இவ்வளவு தாமதமான திருமணம்? அங்கே போய் அந்த பிருகுநந்தி நாடி ரூல் எடுத்து உள்ளே பார்க்கும்போது அது அங்கே அழகாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு தாமத திருமணம் என்பதை அந்த செவ்வாய் சுட்டுகிறார். சரி, இது வரைக்கும் தாமதம், இன்னும் எப்போ நடக்கும்? இந்த கேள்வி வரும். அந்த கேள்வியாளரிடமிருந்து, சார் முப்பத்தி மூணு வயசு போயிடுச்சு, அடுத்த வருஷமாவது எனக்கு மேரேஜ் ஆகிடுமா, இல்லை இன்னும் தாமதமாகுமா என சொல்லி பார்க்கும் பொழுது அங்கே உதவுவது கோச்சார கிரகங்கள், குறிப்பாக கோச்சார குரு. அப்போ அந்த கோச்சார குரு தடையினை தாண்டி வந்து உண்மையிலேயே அந்த ஜாதகருக்கு திருமணத்தை செய்து தரக்கூடியதான காலம் என்ன? நிச்சயமாக இன்னும் ஒரு ஒன்னேகால் வருஷம் ஆகும் சார், நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒன்னேகால் வருஷம் கழித்து அழகாக மேரேஜ் ஆகும். அந்த சமயத்தில் நீங்கள் மேரேஜ் வேணான்னு சொன்னாலும் கண்டிப்பாக நடந்துடும். உங்களுக்கு திருமணம் இருக்குது, குழந்தை பேர் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. அதில் ஒன்றும் நீங்கள், ஏன்னா அது சந்தேகமாக கேட்பாங்க, சார் எனக்கு மேரேஜ் இருக்கா இல்லையா, எனக்கு லைஃப் இருக்கா இல்லைங்களா, இப்படியே பேச்சுலராகவே இருந்துட்டு நான் போயிடுவேன் நான். அந்த பேச்சுலர் ஆரோஸ்கோப் அது அந்த ஜோதிடம் அந்த ஜாதகம் தனியாக தெரியும். நீங்கள் சிங்கிளாக இருந்துட்டு போயிடுறது பெட்டர் அப்படின்னா நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன். சில ஜாதகத்திலே நோ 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 நோ, உங்களுக்கு வந்து உறுதியாக திருமண வாழ்க்கை உண்டு, மனைவி குழந்தைகள் குடும்பம் உண்டு, தாமதம் தாமதமான திருமணம் தான் உங்களுக்கு சிறப்பு. இளமை திருமணம் வருகின்றதென்றால் உங்களுக்கு இரு தாரம் அமைவ அமைவதற்கும் கூட இது வாய்ப்பை தந்துடும். அந்த தன்மையில் இப்போ வர இந்த முப்பத்தி மூணு வயது வரை உங்களுக்கு திருமணம் இல்லை என்றால் அது உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு இன்னொரு ஒரு வருஷம் கழித்து அடுத்த குரு பெயர்ச்சியில் அழகாக மேரேஜ் ஆகும் என சொல்லி வலுப்படுத்துகிறோம். அவ்வாறு வழிப்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவுவது பிருகு. ஆக சுருக்கமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, பிறப்பு கிரகங்கள் அந்த பிறப்பு கிரகங்களை நாடி வரும் கோச்சார கிரகங்கள் எல்லாம் ஒன்று தான். அதாவது சூரியனை நாடி சூரியன் வராரு, ஒரே சூரியன் தான். சந்திரனை நாடி சந்திரன் வருவார், குருவை நாடி குரு வருவார். அப்போ அந்த நாடி வருவதால் அதற்கு நாடி என சொல்லியும் ஒரு பெயர் வந்ததாக ஓர் செய்தி உண்டு. அதிலே அந்த பிருகுநந்தி நாடி பிருகு மாமுனிவன் சொன்ன அந்த செய்தி அற்புதமாக இருக்கும். கோச்சாரத்தில் பார்க்கும்போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தை ராகு நெருங்குது என்றால் அந்த குறிப்பிட்ட கிரகத்துடைய காரகத்துவம் யார், எந்த நபர், அந்த நபர் பாதிப்புக்கு ஆளாகிறார். அதெல்லாம் கண் கூட தெரியுது. சும்மா ஒரு என்னுடைய தோ என்னுடைய தோழி, அவங்க என்னுடைய அவங்க வந்து என்னுடைய நட்பு, என்னுடைய தோழமையில் இருக்காங்க. என் மாணவி கும்பத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்திலே சுக்கிரன், கும்பத்தில் இப்போ கோச்சார ராகு. பாருங்க, சுக்கிரன் கும்பத்தில் பூரட்டாதி மூணுல, அது என்னது? பிறப்பு ஜாதகம். பிறப்பு ஜாதகத்தில் கும்பத்தில் புரட்டாதி மூணாவது பாதத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, நேட்டல் பிளானட். இப்போ அங்கே கும்பத்தில் புரட்டாதி மூணாவது பாதத்தில் டிரான்சிட் ராகு வந்திருக்காரு. அவங்களுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு ஃபுட் பாய்சன் ஆகி ஃபைவ் டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. இங்கே பார்த்தா சுக்கிரனோ ராகுவோ தசையும் நடத்தலை, புத்தியும் நடத்தலை. அதுதான் அங்கே ஒரு பெரிய ஒரு விசேஷம். சுக்கிர திசையும் இல்லை, ராகு திசையும் இல்லை, ராகு புத்தி இல்லை, சுக்கிர புத்தி இல்லை. அப்போ ஒரு சுக்கிரன் பெண், சுக்கிரன் பெண் இல்லையா, that native அப்படிம்போம். ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் தான் that native. அப்போ அந்த சுக்கிரனை நோக்கி ராகு வரும் பொழுது அந்த ராகு என்ன செய்யுது? ஒரு தொந்தரவை தருது. அப்போ கோச்சாரம் பேசுது, கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகுது. இந்த இடத்துல நாங்கள் போய் தசாபுத்திகளை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அறுபத்தைந்து விழுக்காடுகள் டேலி ஆகுது. ஒரு முப்பத்தைந்து விழுக்காடுகள் தசாபுத்திக்கும் நிகழ்வுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது. ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அந்த தன்மையில் மீண்டும் இதை நான் சொல்லி முடிக்கிறேன். பிருகு பிருகு நந்தி நாடி, நாடி என்றால் பிறப்பு ஜாதக கிரகங்களை கோச்சார கிரகங்கள் நாடி வரும் பொழுது அவை அந்த ஜாதகருடைய வயதிற்கேற்ப பரியாயம் சொல்லுவதில் குரு ஒரு சுத்து வந்தால் பன்னிரெண்டு வருடங்கள் ஒரு பரியாயம், இரண்டாவது சுற்று இருபத்தி நாலு, மூன்றாவது சுற்று முப்பத்தாறு. அப்போ பரியாயத்தை பார்க்கணும், வயதையும் பார்த்துக்கணும். முதல் சுற்றிலே பன்னிரெண்டு வருடங்களிலே அந்த குருவானவர் ஒவ்வொரு வீடாக சுற்றி சுழன்று வரும் பொழுது சில பல கிரகங்களை சந்திச்சிருப்பார், சில சுப அசுப விளைவுகளை தந்திருப்பார். இதையவே ஒவ்வொரு சுற்றுக்கும் தருவார்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஜாதகர் யார், ஆனா பெண்ணா, வயது என்ன, நிலைப்பாடு என்ன, இப்போ இவர் ஒரு ஃபேமிலி மேனா, இதெல்லாமே பார்க்கணும். பார்த்துட்டு அதை வைத்து நாங்கள் என்ன செய்வோம், அழகாக நாங்கள் ப்ரிடிக்ஷன் கொடுப்போம். கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏறக்குறைய எல்லாம் வல்ல இறையருளாலும் எங்களுடைய குருமார்களுடைய தனிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தாலும் கடந்த ஒரு இருபத்தைந்து வருடங்களாகவே பிருகுநந்தி நாடியின் மூலமாக நான் மிக தெளிவாக செய்திகள் எல்லாருக்கும் தந்து வந்து கொண்டிருக்கிறேன். அழகாக அது ஒர்க் அவுட் ஆகிட்டிருக்கு. அந்த தன்மையில் என்னை நாடி வருபவர்களுக்கு நாடி மூலமாக அவர்தம் ஜாதகத்தை ஆய்வு செய்து நான் பலன் தந்து வந்து கொண்டிருக்கிறேன். அவர்களும் ரொம்ப சந்தோஷமாக, நீங்கள் சொல்கிறது எக்ஸலண்ட் சார், அழகாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, நீங்கள் இப்படி செய்தி நடக்கும், இப்படி ஒரு நிகழ்வு நிகழும் சொன்னீங்க, பத்து நாளைக்கு முன்னாடி இது நிகழ்ந்துருச்சு, கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த கோச்சார கிரகம் இதை செஞ்சுருக்கு, இப்போ செய்யலைன்னா நாளைக்கு செய்யும், உறுதியாக செய்யும். அது அந்த இடத்த விட்டு போகிறதுக்குள்ளே அந்த சுப அசுப பலனை தப்பாமல் தந்துடும். அதில் மாற்று கருத்து இல்லை. வீரியம் குறையும் கூடும், அது வேற. அந்த நிகழ்வு நிகழ்ந்துரும். சரிங்களா? ஒரு சின்ன விபத்து வருது அப்படிங்கிறோம். இந்த விபத்தோட வீரியம் என்ன, இதனுடைய இதனுடைய காட்டம் என்ன, கணம் என்ன அப்படிங்கும்போது விபத்தில் என்னன்னாலும் நடக்கலாம் இல்லையா? ஒரு ஒரு பைய ஒருத்தர் இழக்கலாம் இல்லையா? ஒரு கையவே இழந்துடலாம், ஒரு காலவே இழந்துடலாம் இல்லையா? இல்லை இல்லை அப்படி இல்லை சார், சும்மா ஒரு அதாவது ஒரு போனில் வந்து ஹேர் கிராக்கு தான், ஜஸ்ட்டு ஒரு மாவு கட்டு போட்டு ஒரு ஒரு மாதத்தில் ரெடி ஆகிட்டோம். ஆக விபத்து இந்த காம்பினேஷன் இந்த நேரம் ஒரு சிக்கலான நேரம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, விபத்து வரும். விபத்தோட வீரியம் என்ன அதையும் நாங்கள் சொல்லுவோம். அந்த தன்மையில் எங்களுக்கு மிக குறிப்பாக எனக்கு ஜோதிட அமைப்பில் மிக நிறைய முறைகளிலே ஜோதிடம் சொல்ல குருவருளால் எனக்கு தெரிந்திருந்த போதும் my main weapon is நாடி. என்னுடைய முதல் ஆயுதம் என்னன்னா நாடி தான். அந்த நாடியில் தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரெடிக்ஷன் கொடுப்பேன். அப்புறம் உள்ளே போய் கொஞ்சம் அது இதெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம், அந்த மாதிரி கொஞ்சம் பராசர முறை பார்ப்போம், வேறு வேலை இருக்குது, நிறைய இருக்குது. நாடிக்கு வந்து ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுத்து நான் செய்துட்ருக்கேன்னா நாடி எனக்கு கை கொடுக்குது. எல்லோரும் அந்த நாடியை ரொம்ப விசேஷமாக நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயம் அழகாக நீங்களும் பலன் சொல்ல முடியும். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் அதை எங்கேயாவது நல்ல ஒரு இடத்துல நீங்கள் கற்றுக்கங்க. அந்த நாடி பழகிக்கிறது ரொம்ப விசேஷம். அது என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு எளிமையாக பலன் சொல்வதற்கு உதவும். அந்த தன்மையிலே இந்த பிருகு நந்தி நாடியினுடைய ஒரு சில அம்சங்களை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தந்த இந்த sitharyugam சேனலை சார்ந்த அனைவருக்கும், இதை கேட்டு இன்புறக்கூடியதான உலகெங்கிலும் இருக்கக்கூடியதான நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது brighu prabhakaran. நன்றி, வணக்கம்.